மக்களே, நிசாவோட ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிடுச்சு.
என்ன நிறைவேறுச்சு?
ரொம்ப நாள் வாங்கணும் வாங்கணும்னு நிசா ஒன்று நினச்சிக்கிட்டே இருந்தால் அது வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ எவ்வளோனா வந்து
பூ தொட்டி வாங்க சொன்னா தொட்டி வாங்கிட்டு வந்துருக்கு. பூ எங்க லூசானி? ஏ கடவுளே, நான் பூ தொட்டி தான் கேட்டேன், தொட்டி கேட்கல.
ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டே இருந்தா இது. இங்கே பாருங்க, நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். மணி பிளான்ட் வளர்க்குறதுக்கு, செடி பூச்செடியெல்லாம் வளர்க்குறதுக்காக கேட்டுக்கிட்டே இருந்தேன். அது ரேட் எவ்வளோ நிசா? எண்பது ரூபா. இது எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன் நேற்று தான்.
எண்பது ரூபாய்க்கே
ஆமாம்,
அடப்பாவி, நைட்டு நூ ஐநூறுரூவா எடுக்க சொன்னா முந்நூறுரூவா கொண்டாந்து கொடுத்தா, அப்போ நான் இது இரநூறுவா நூற்றம்பது ரூபான்னு நினச்சேன், எது எண்பது ரூபாய்க்கு வாங்கி வந்திருக்கேன்.
என்
இப்போ மீதி காசு எங்க
காசு எங்கே? மீதி காசு மீதி காசு எங்கன்னு கரெக்டாக கமெண்டில் சொல்லி மீதி காசு எங்கன்னு கமெண்டில் சொல்லிடுங்க.
எங்கன்னு கேட்டா நீ என்ன பெரிய இது மாதிரி.
ஆமாம், இந்தா பாப்பா.
அம்மா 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 என்னைய காணிக்கிறேன்.
ஆ, காமிச்சாச்சு. உங்கள் வீட்டில் எல்லாம் இது இருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இந்த வாசப்படியில் இந்த இடத்துல கரெக்டாக அப்படியே கட்டி தொங்க விட்டு மணி பிளான்ட் வளர்க்க போகிறோம். நம்ம வீட்டில் ஏற்கனவே ஏகப்பட்ட மணி பிளான்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு மணி பிளான்ட்டு, இது ஒன்று, ரெண்டு, அங்கே தென்னை மரத்துக்கு அடியில் ஒன்று இருக்குது, மூணு, மூணு இது இருக்குல்ல.
அங்க ஒண்ணு இருக்கேன், நாலு.
எங்கே?
அப்படி இது ஒண்ணு நாலு, அப்படி இது ஒண்ணு நாலு,
ஆ, இங்கே ஒன்று இருக்குது, நாலு, நாலு மணி பிளான்ட் இருக்குது. ஆ, நாலு இதையும் நாலு இதையும் நாலு இதில் வச்சு அப்படியே
அப்புறம் அங்க ஒண்ணு நாலு.
அப்படியே வீட்டு மேல ஏத்தி விட்டுறணும்.
சூப்பராக வளர்க்க போகிறோம்.
இந்த லைன் ஃபுல்லா
ஆ, வீட்டில் அப்படியே கொட்டாயில் மேலே அந்த தகரத்தில் இது ஃபுல்லாக அப்படியே ஏற்றி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்கள் வீட்டில் எல்லாம் இருக்கான்னு சொல்லுங்கள். நல்ல ஒர்த்தானது தான். மண்ணெல்லாம் நிரப்பி.
சட்டி மாட்டிக்கிட்டு இருக்கான்.
என்னாச்சு? டவுசர் மாட்டிக்கிட்டு இருக்கானா? சாரிடா தங்கம், பார்க்கலடா அப்பா.
ஆனா உள்ள ட்ரௌசர் போட்டு தான் இருக்கான். யூனிஃபார்ம் வெளியே உள்ளதை கழட்டிட்டு மாட்டிட்டு.
ஸ்கூலுக்கு இப்போ தான் கூட்டிகிட்டு வந்தேன். Okay friends, bye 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 bye.